ஐயா வணக்கம்.
ஆ
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
சேசு.
சேசு.
ம்.
அம்மா உங்க பேரு?
ஆரோக்கியமாள்.
ஆரோக்கியம்மாள். ஐயா உங்க பேரு?
போஸு.
போஸு. சரி சரி. இப்போ இந்த வாழை விவசாயம் பண்ணியிருக்கீங்க.
ஆ
1 ஏக்கர்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
1000 கட்டை நட்டுருக்கீங்க.
ம்.
1000 கட்டை 1.25 வருஷம் ஆகுது அப்படின்னீங்க.
ஆமாம்.
இது
தாறு வெட்ட 1.25 வருஷம் ஆகும்.
மகசூல் வர்றதுக்கு
ஆ ஆ ஆ ஆ
தாறு வெட்ட 1.25 வருஷம் ஆகும்.
1.25 வருஷம்.
தாறு வெட்டுறதுக்கு
தாறு வெட்ட 1.25 வருஷம் ஆகும்.
1.25 வருஷம். சரி சரி. இது இந்த 1000 கட்டை
3 போகம் கிடக்க.
உடலா
3 போகம் சொல்றீங்க.
ரெண்டு தான்.
இல்ல, ஒரு 2 உடலா மினிமம்.
ஆ ஆ
3 விட்டா அது கொஞ்சம் அதே மாதிரி கொஞ்சம் சரியில்லாம போகும்.
3 வரைக்கும் வரலாம்.
சரியில்லாம போகும்.
தூக்கத்தை பற்றி
சரிங்க ஐயா. இப்போ நான் என்னன்னா 3 வருஷம் முடிஞ்சிடட்டும்.
தூக்கத்தை வச்சு. ஆ
3 வருஷம் முடிஞ்சாலும் கூட உழைப்புக்கு கொஞ்சமாச்சு உங்களுக்கு கிடைக்குதா?
ஆமா.
கிடைக்காம எப்படிங்கய்யா நம்ம வாழ
அத
இலை வாழை காய் நல்லா விற்றா நல்லா லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமா.
நமக்கு சமயத்தில் விலை விற்க மாட்டேங்குது, காயெல்லாம் விலை இல்லைப்பா.
மழையில மாட்டிக்கிச்சுன்னா விலை கிடைக்க மாட்டேங்குது.
மழை காலத்துல வந்தா விலை இருக்காதுங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
மழை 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 இல்லாமல் இருந்தால் விலை கிடைக்கும்.
வெயில் காலமா இருந்தா,
ஆ ஆ சரி சரி சரி.
இது மாறி வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. மழை காலம் போது வாழைப்பழம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்துச்சுன்னா விலை இல்லாமல் போயிடுது.
வேலை இல்லாமல் போயிடுது. சரி சரி.
அதாவது மழை காலத்துல விலை கம்மியா விலை இருக்கும்.
இப்படிதான் வரும்.
கம்மியாக வைக்கும்.
ஆனால் உங்களுக்கு முழுமையாக விவசாயம் தானா?
விவசாயம் தான்.
விவசாயம் தாங்க.
விவசாயம் தான். விவசாயத்தில் சரி.
வந்த காலத்துல இருந்து வச்சுக்க, ஒரு வயசுக்கு பார்த்துக்க.
உங்கள் பிள்ளைங்க, உங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம்
எங்களுக்கு 6 பிள்ளைங்க.
6 பிள்ளைகளா?
பொம்பளை பிள்ளைங்க
பெரிய குடும்பி.
ஆமா.
சரி விடுங்க.
ஒரே பையன்,
6 பிள்ளைகளையும்
ஒரு பையன் 5 பொண்ணு.
ஒரே பையன், 5 பொம்பளை பிள்ளைங்க.
ஒரே பையன், 5 பொம்பளை பிள்ளைங்க எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டீங்க.
எல்லாத்தையும் படிக்க வச்சிருக்கேன்.
கட்டி கொடுத்தது. பயலுக்கு ஒன்று தான் கல்யாணம் முடிக்கல.
கல்யாணம் முடிக்கல.
ம்.
எல்லாத்தையும் படிக்க வச்சிங்க.
நல்லா படிக்க
எல்லாம் வேலை வெட்டி பார்க்குறாங்களா?
அதான் பூரா வாத்தியார் வேலை
வேலை பார்க்குறாங்க.
என்ன
பார்க்குதுங்க.
டீச்சரு
வாத்தியார் வேலை?
மகன் பூரா டீச்சரு,
டீச்சர் 3 வேலை பார்க்குது.
ஆடாடாடா, எத்தனை பிள்ளைங்க டீச்சரு?
2 பொண்ணு
3 பிள்ளைங்க
இப்போதைக்கு வேலை பார்க்குற பொண்ணு எல்லாம், நான் 3 பொண்ணு டீச்சரு.
டீச்சரு
ஒரு போலீஸு.
ஒன்று இப்போ டீச்சர் படிச்சுட்டு போலீஸாக வேலை இருக்குது.
போலீஸா இருக்கு.
ஒன்று எம்காம் முடிச்சுட்டு
ஆ
என்ன வேலை
ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை.
ஆடிட்டர் ஆஃபீஸ். அருமைங்கய்யா அருமைங்கய்யா. ஆனால் நீங்கள் அடிப்படையில் விவசாயி தான், வேற எந்த வருவாயும் இல்லை.
விவசாயம் தான், எந்த வருமானம் கிடையாது.
இந்த விவசாயத்தை வச்சு ஐயா நல்லா கடுமையாக உழைச்சிருக்காரு.
பூரா நல்லா படிக்கும்.
நீங்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கீங்க.
5 பிள்ளைகளை கட்டி கொடுத்து படிக்க வச்சு பார்த்துக்குற.
படிக்க வச்சு ஆ ஆ படிக்க வச்சு
தம்பி
வாத்தியார் வேலை வாங்கியாச்சே.
வாங்கியாச்சு. பரவாயில்லைங்கய்யா. உங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் நல்லா கரெக்டாக ஒத்துழைப்பு தந்து நல்ல பிள்ளைகளாக இருந்து படித்ததுனால தான் இது சாதிக்க முடிஞ்சது.
நல்லா பாசமா இருக்கு.
பாசமாக இருக்கும். எல்லாமே பாசமாக இருக்காங்க அப்பா அம்மா மேலே.
5
சரிங்கய்யா சரிங்கய்யா.
எல்லாம் கொஞ்ச நேரம் பேட்டி எடுக்கிறாங்க.
அப்போ பிள்ளைகளை நீங்கள் ஏதாச்சும் பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கீங்களா? இப்படி படிக்கணும், இப்படி வரணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படி சொல்லியிருக்கீங்களா?
எல்லா பிள்ளைகளும் அப்போ 4ஆம் கிளாஸு, நான் வந்து 10th.
முயற்சி.
10th.
ஆமாம்.
அடே அப்பா. ஆ ஆ சரி.
அதனால பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல எவ்வளோ கஷ்டமானாலும் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம்.
ஒரே எண்ணம். இல்லை, அது பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன சொல்லி வளர்த்துருக்கீங்க?
பிள்ளைகளை வந்து நீங்கள் படித்தாதான் உங்களோட வாழ்க்கை நல்லா முன்னேற முடியும்.
ஆ ஆ செய்ய முடியாதா?
விவசாயத்துல ஒன்றும் செய்ய முடியாது. அதனால படிச்சுக்கங்க.
ஆ
நாங்கள் இருக்கும் போதே நீங்கள் படித்து ஒரு லெவலுக்கு போயிட்டீங்கன்னா
ஆனா நல்லா
ஆ
யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
படிச்சுட்டு
உங்க கையே முன்னேறி.
அவசியம் இல்லை.
கடைசியாக பையனே சரியா படிக்கல.
ஆ ஆ ஆ அவர் என்ன படிச்சிருக்காரு?
கடைசி
அவன் ட்ரிபிள் ஏ முடிச்சிருக்கான்.
ட்ரிபிள் இ முடிச்சிருக்காரு. நல்லா படிப்பாச்சே.
நல்ல படிப்பு தான் படிச்சிருக்கான்.
ஆ பார்த்தீங்களா, நம்ம நாட்டில் பொண்ணுங்க படிச்சுட்டாங்கன்னா நாடு நல்லா இருக்கும்.
ஒர்க்கிங்.
அதுதான் விஷயம். இப்போ நீங்கள் வந்து 10வது படிச்சனால பிள்ளைகளெல்லாம் எல்லாம் படிக்கணும், அதாண்டி வாழ்க்கைன்னு சொல்லி வளர்த்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ உங்கள் பிள்ளைங்க அவங்க பிள்ளைகளை அதை விட சொல்லி வளர்ப்பாங்க இல்லையா?
வளர்ப்பாங்க வளர்ப்பாங்க.
அப்போ அதுதான் ம் ம் சொல்லுவாங்க.
ஒரு பிள்ளை படிச்சிருச்சுன்னா அடுத்து நான் அந்த மார்க் எடுக்கணும், அந்த மார்க் எடுக்கணும்னு எல்லாமே மெரிட்லையும் வந்துச்சுங்க.
அதாவது ஒரு ஆணு படிச்சா குடும்பத்துக்கு நல்லது, ஒரு பொண்ணு படிச்சா நாட்டுக்கே நல்லது அப்படின்றது இதுதான்.
ஒன்று போலீஸு, மிச்சம் 3 வாத்தியாரு, ஒன்றும் என்ன வேலை வாங்கல.
அது அடா அடா அடா, 5 பிள்ளைங்க, 2 போலீஸு, 3 வாத்தியாரு.
ஒன்று போலீஸு,
ஒரு பொண்ணு போலீஸு,
1 போலீஸு, 3 வாத்தியார்,
3 வாத்தியாரு, இன்னும் ஒன்றும் வேலை வாங்கல.
3 பேர் டீச்சருக்கு படிச்சு 2 பேர் இல்லைங்க,
ஒன்று வேலை வாங்கல. அதான் எம்காம் முடிச்சுட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பொண்ணு போலீஸா இருக்கு.
போலீஸா இருக்கு.
ஃபர்ஸ்ட் பொண்ணு, தேர்டு பொண்ணு, மூணாவது பொண்ணு ஒர்க்கிங் பண்றாங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல
சரி. ஆ
ஒன்று போலீஸ் வந்து வராமல் கிடக்குது.
டீச்சரா.
டீச்சரா?
ரெண்டாவது பொண்ணு டெட்டு பரீட்சையில 2 தடவை பாஸ் ஆகி
ஆ
வரல.
வரல போடல.
இருக்கு. ஆனா பாயிண்ட் இந்த 1.2 பாயிண்ட்ல பாயிண்ட்ல போயிடுச்சு.
சரி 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 சரி.
75 புள்ளி அப்படி வந்துச்சுல, அதுல 2 பாயிண்ட் இல்லை.
ஆ
அதனால அந்த பொண்ணு வீட்டில் இருக்காங்க.
சரி. பேர பிள்ளைகளா இருக்காங்களா?
பேர பிள்ளைல நல்லா படிக்கிறாங்க.
அவங்க நல்லா படிக்கிறாங்களா? அம்மா, உங்களுடைய ஐயாவோட ஒத்துழைப்போட உங்களுடைய கஷ்டம் செய்ய கண்டிப்பாக உங்க பேர பிள்ளைகளை உயர்ந்த நிலைக்கு.
ஆமா ஆமா,
இப்போ நீங்க நல்லா இருக்கீங்க, உழைச்சி உங்க பிள்ளைங்க அதை விட நல்லா இருக்காங்க, உங்க பேர பிள்ளைங்க அதை விட நல்லா இருப்பாங்க.
படிக்க வைக்கணும், படிக்க வைக்கணும். ஆமா ஆமாங்க.
கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி குடும்பம் நாட்டில் நிறைஞ்சிருந்தா நாடே நல்லா இருக்கும். ஆமாங்க ஐயா.
கடவுள் ஆசீர்வாதம்.
ஆ ஆ உங்களுடைய உழைப்புங்க ஐயா, நான் அப்படி சொல்றேன்.
கடவுளே நம்பி இருக்கிறோம்லங்க. ஆமா, எங்க 2 பேர்த்தோட உழைப்பு இருக்கு.
உங்களுடைய உழைப்பு.
எங்க 2 பேர்த்தோட உழைப்பு.
ஆமா. அதாவது இயேசுவின் ஆரோக்கியமோ இணைஞ்சி இல்லையா, ஒற்றுமையா பாடுபட்டதுனால இந்த அளவுக்கு.
ஆமாங்க ஆமாங்க, அது உண்மை.
ஆமாங்க.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.